பொறுத்தவரையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கு தமிழக கட்சியுடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் திரு சுமந்திரன் சாணாக்கியன் சிவி கே சிவஞானம் போன்ற ஒரு சிலரை தவிர கட்சியினுடைய ஏனைய மேம்பட்டங்களும் சரி கட்சியினுடைய ஏனைய கீழ்மட்ட தொண்டர்களும் சரி அவர்கள் இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் அது மாத்திரமல்ல அவர்கள் களத்தில் இறங்கி பணிபுரிவதற்கு தயாராக இருக்கிறார்கள் நான் ஏற்கனவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தமிழ் கட்சியினுடைய இளைஞர் அணியை சார்ந்தவர் பலரை நான் பார்த்து பேசியிருக்கின்றேன் அவர்கள் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்பது உறுதியாக இருக்கிறார்கள் அதே பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவரை பொது வேட்பாளரை ஏற்கனவே வரவேற்கின்றனர் வரவேற்றில் கூட்டங்களும் அதே போல தலைவராக இருக்கக்கூடிய சேனாதி ராய் அவர்களும் இதனை வரவேற்றிருக்கின்றனர் ஆகவே தமிழர் கட்சியினுடைய மிக பெரும்பான்மை வந்து இதனை ஆதரித்திருக்கிறார்கள் ஒரு சிலர் அவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக அதை இன்னும் குறிப்பாக சொல்வதாக உங்களுக்கு தெரியும்

சுமந்திரன் சாணக்கியன் சிவஞானம் போன்ற சிலரே பொது வேட்பாளரை எதிர்க்கின்றனர் அவர்களுக்கு மக்கள் பாடம் கற்பிப்பார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார் கிளிநொச்சியில் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை ஆரம்பித்து வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார் பொறுத்தவரையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கு தமிழக கல்விடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் திரு சுமந்திரன் சாணாக்கியன் சிபிகே சிவஞானம் போன்ற ஒரு சிலரை தவிர கட்சியினுடைய ஏனைய மேன்மட்டங்களும் சரி கட்சியினுடைய ஏனைய கீழ்மட்ட தொண்டர்களும் சரி அவர்கள் இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் அது மாத்திரமல்ல அவர்கள் களத்தில் இறங்கி பணிபுரிவதற்கும் தயாராக இருக்கிறார்கள் நான் ஏற்கனவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழ் கட்சியினுடைய இளைஞர் அணியில் சேர்ந்தவர் பலரை நான் பார்த்து பேசியிருக்கிறேன் ஆகவே அவர்கள் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் அதே போல கிளிநொச்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவரை பொது வேட்பாளரே வாழ்க்கையை வரவேற்கின்றனர் வரவேற்றிருக்கின்றார் ஏற்கனவே அதற்கான கூட்டங்களும் போடப்பட்டிருக்கிறது அதே போல தலைவராக இருக்கக்கூடிய சேனாதி ராய் அவர்களும் இதனை வரவேற்றிருக்கின்றனர் ஆகவே தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையோர் வந்து இதனை ஆதரித்திருக்கிறார்கள் ஒரு சிலர் அவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக அது இன்னும் குறிப்பாக சொல்வதாக உங்களுக்கு தெரியும் சா அவர் அவரை ஏற்றுக் கொண்டிருக்கிறார் தனக்கு இலங்கை அரசாங்கம் வந்து அறுபது கோடி ரூபாவை அங்களுடைய அபிவிருத்தியை கொடுத்திருப்பதாக கூறியிருக்கின்றார் ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் வாங்கிய பணத்திற்கு ஆதரவாக அவர்கள் பேச வேண்டும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் ஆனால் உண்மையாகவே தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காண என்பதை அவர்கள் யோசித்தால் அதற்காக அவர்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்பதை நான் நம்புகின்றேன் சில சமயங்களில் கடை கடைசி நேரத்தில் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள் எனக்கு தெரியாது ஆனால் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர் தவிர்ந்த ஒருவருக்கு இவர்கள் ஆதரவளிப்பவர்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் மக்களாக கருதப்படும் நிலையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் அணிதிரண்டு சங்குக்கு வாக்களித்து சங்கு சிங்கத்திற்கு வாக்களித்து தமிழ் மக்கள் ஏகோபித்த மனோநிலையை சிங்கள தேசத்திற்கும் சரி உலக நாடுகளுக்கும் சரி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டியது எமது கடமை அதனை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் இன்றைக்கு கிளிநொச்சியில் அது ஆரம்பமாக இருக்கிறது கிளிநொச்சி மாவட்டத்தில் அது ஆரம்பமாக இருக்கிறது அதனை நீங்கள் எல்லோரும் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் பதினாலாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் திரு ப அர்ஜுனேந்திரன் அவர்களை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளுமாக இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள் சங்கு சின்னத்தில் அவர் இந்த களத்தில் போட்டியிடுகின்றார் முக்கியமாக தென்பகுதியில் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவோ சகித் பூரி மிதாசாவோ அல்லது அனுரகுமாரதிசனோன்ற பல பேர் தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனை தொடர்பாக எந்த விதமான தீர்வுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் நாங்கள் பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்கனவே பல முறை நாங்கள் வாக்களித்தும் ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்தும் அவர்களுக்கு வாக்களிப்பதன் ஊடாக இதனையும் சாதிக்க முடியாது என்ற அடிப்படையில் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை உறுதியாக வெளிப்படுத்தும் முகமாகவும் தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் நாட்டில் பொருளாதார பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட மாட்டாது என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் முகமாகவும் எங்களது பிரச்சனையை பின்னால் தள்ளிவிட முடியாது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் அணிதிரண்டு வாக்களிப்பதனூடாக அதனை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு வெளிப்படுத்த முடியும் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம் என்பது இந்த ஜனாதிபதி வேட்பாளர் களம்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம் அந்த களத்தை பாவித்து அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியை சொல்லி நாங்கள் யோசித்திருக்கிறோம் விரும்புகின்றோம் ஆகவே அந்த அடிப்படையில் சங்கு சிங்கத்தில் போட்டியிடக்கூடிய ப அஜினேந்திரன் அவர்களை வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவதுடன் நாங்கள் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவைகளும் இல்லை என்பதையும் நாங்கள் மிக தெளிவாக அவர்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் பிரச்சனைகளை தீர்க்காமல் பிரச்சனைகளை இழுத்தடிப்பதுடன் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குபவர்களாகத்தான் இந்த சிங்கள அரசாங்கங்கள் இருந்து கொண்டே இருக்கிறதே தவிர தமிழ் மக்களுடைய தானி பிரச்சனை சரி காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சனை சரி எந்த பிரச்சனைகளும் இதுவரை முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்றால் உள்ள நிலைமை ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இலங்கைக்கு நடைபெறுகின்ற தமிழ் மக்களின் வரப்பிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப்பட்டிருக்கிற தமிழ் மக்கள் எல்லாம் தனிமையாக ஏற்படுகின்றது அந்த தனிமையான விண்ணத்தின் பின்னாலே குறந்த காலங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் விலங்கிகள் அடிப்படையாக அமைத்திருப்பது என்பதை இந்த இடத்திலே கருத்து வரும் அவசியமானது இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கிய போது அமன் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கிய பொழுதும் கிழக்கு மண்ணிலிருந்துதான் அந்த ஒற்றுமை உருவாக்கப்பட்டது ஆகவே தமிழ் தேசியம் என்கின்ற அந்த ஒற்றை மந்திரத்தை வளத்தெடுத்துச் செல்வதில்லை அரியநேந்திரன் அவர்களை ஆட்சிக்கு வந்து ஒரு தமிழ் தேசிய கட்டிக்கானது தேசிய மண்டலத்தானது ஒரு தேசிய சுழிச்சத்திற்கானது ஆகவே அது அது தொடர்ந்து அமைத்து தமிழ் மக்களும் அணிந்து அணி இந்த தமிழ் மக்களின் அடையாள சின்னமாக இன்று விளக்கம் இருக்கிற சங்க சின்னத்திற்கு அருகே உள்ளடையிட்டு நாங்கள் தமிழர்கள் எங்களுக்கு தேசம் எங்களுக்கு ஒன்று சுயாட்சி எங்களுக்கு ஒன்றர் உறவை ஒன்று என்பதை நீங்கள் அனைவரும் நிலைநிறுத்த வேண்டும் என்று வரலாற்றினுடைய அழைப்பை நாங்கள் இந்த ஆணையத்திலே இருந்து எங்களுடைய மக்களுக்கு வருகின்றோம் நன்றி தனிப்பட்ட நிலையை இந்த உலகத்துக்கு காட்டுவதற்காக நாங்கள் ஒத்துமிகமாக உலகத்தில் வாழும் தமிழர் இலங்கை வாழும் தமிழினம் இந்த சங்கத்தை வாக்களியுங்கள் உங்களை போன்ற சில நபர்கள் இந்த சிங்கள வந்து எத்தனையோ கோடிகளை காசை வாங்கிவிட்டு தமிழ் மக்களின் வாக்குகளை சிங்கள மாப்பிள்ளைகளுக்கு விற்க வலுக்கி இதை நாங்கள் எதிர்க்கிறோம் சங்கே முழங்கு என்று சங்குக்கு தமிழ் மக்கள் யாரும் வாக்களிக்க வேண்டும் இதிலே எந்த குறைகளும் கிடையாது எங்களுக்கு எட்டு ஒன்பது ஜனாதிபதிகள் வந்தும் எங்களுக்கு என்ன செய்தார்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்கள் குண்டு குண்டாக போட்டு முள் அடைக்கப்பட்ட போது ரணில் ஐயா வந்தாரா இல்லை ஜேஇபி அனுருகுமார் வந்தாரா இல்ல எங்கட சஜித் கையா வந்தாரா மகிந்த குடும்பம் சேர்ந்த அளித்து இன்றைக்கு மகனை இறக்கி இருக்கிறது